இதனால் சமூக நீதி பாதிக்கப்படுகிறது என்பதுதான் சமூக நீதி என்னும் கோட்பாட்டுக்கு எதிரானது அதை குய்தோண்டி புதைப்பதற்கு இது ஏதுவாக அமைகிறது விளிம்பு நிலை மக்களின் பகுதி உரிமை மருத்துவ துறையிலே பாதிக்கப்படுகிறது மாநில அரசுக்கான அதிகாரம் படிக்கப்படுகிறது ஆகவே மையத்தில் உள்ள அதிகாரத்தை பயன்படுத்தி உரிமை மக்களின் மீது இப்படிப்பட்ட நுழைவுத் தேர்வு என்னும் பெயரால் இப்படிப்பட்ட ஒரு தாக்குதலை தொடுக்கக்கூடாது எனவே நீட் வேண்டாம் எழுநூத்தி இருபது மார்க்குக்கு எழுநூத்தி இருபது மார்க் எப்படி எடுத்தான் எழுநூத்தி பத்தொன்பது எப்படி வந்தது எழுநூத்தி பதினெட்டு மதிப்பெண்கள் எப்படி வந்தன கோடிக்கணக்கான ரூபாய் நீட் தேர்வு தொடர்பான ஊழல் முறைகேடுகளில் புழக்கத்தில் உள்ளன இதற்கென்று பயிற்சி தருகிற தனியார் நிறுவனங்கள் கோடி கோடியாய் கொள்ளையடிக்கின்றன இதையெல்லாம் இதை நடைமுறைப்படுத்துவதால் ஏற்படுகிற பாதிப்புகள் என்பதால் சுட்டிக்காட்டுகிறோம் அவ்வளவுதான் ஆனால் அடிப்படையில் இந்திய ஒன்றிய ஆட்சியாளர்கள் மாநில அரசுகளை ஒரு பொருட்டாக மதிக்கவில்லை மாநில அரசுகளின் அதிகாரத்தை பறிக்கிற வகையில் ஒட்டுமொத்தமாக கல்வி தொடர்பான அதிகாரத்தை இந்திய ஒன்றிய அரசே எடுத்துக்கொள்கிறது என்ற ஆதிக்க போக்கை கண்டிக்கிறோம் எல்லாம் மிக முக்கியமானது இந்திய ஒன்றிய ஆட்சியாளர்கள் கல்வி தொடர்பான அதிகாரம் ஒத்திசைவு பட்டியலிலே இருக்கிறத இருக்கிற காரணத்தினால் அதை பயன்படுத்தி தான் தோன்றித்தனமாக செயல்படுகிறது மாநில அரசுகளின் உரிமைகளை பறிக்கிறது இது எந்த வகையிலும் ஏற்புடையதல்ல என்பது முக்கியமானது இரண்டாவது மாநில அரசுகளின் கல்வி திட்டத்தை சிதைப்பது மாநில அரசுக்கான அதிகாரத்தை அல்லது உரிமையை பறிப்பது என்பது ஒரு குணம் இரண்டாவது மாநில அரசுகள் பின்பற்றி வருகிற மாநில அரசுக்கான அந்தந்த மாநிலங்களுக்கான கல்வி திட்டம் தொடர்பான உரிமைகளை சிதைப்பது அடுத்து நுழைவு நிலை மக்கள் ஏழை எளிய மக்கள் அரசு பள்ளிகளில் பயிலும் குடும்பத்தை சார்ந்த மாணவ செல்வங்கள் முதல் தலைமுறையாய் படிக்கிற குடும்பங்களை சார்ந்த மாணவ கண்மினிகள் பாதிப்புக்குள்ளாகக்கூடிய வகையிலே அவர்களை எல்லாம் மறைமுகமாக வெளியேற்றுகிற ஒரு சதி முயற்சி அவர்களை வெளியேற்றுகிற ஒரு சதி முயற்சி எல்லோருக்கும் பொதுவானது நுழைவுத் தேர்வு யார் வேண்டுமானாலும் எழுதலாம் யார் வேண்டுமானாலும் அதில் தேர்ச்சி பெறலாம் அதன் மூலம் யார் வேண்டுமானாலும் மருத்துவ கல்வியை பெறலாம் என்று பொதுவான ஒரு தோற்றத்தை உருவாக்கிவிட்டு எளிய குடும்பங்களை சார்ந்தவர்களை வெளியேற்றுகிற ஒரு சதி முயற்சி இதில் இருக்கிறது ஆகவே அந்த சதி முயற்சி சமூக நீதிக்கு எதிரானது என்பதுதான் என்னுடைய குற்றச்சாட்டு ஐயா அவர்கள் விரிவான அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார் இந்த அறிக்கையில மிக முக்கியமானது நீட் தேர்வால் பாதிக்கப்பட்டவர்கள் யார் யார் ஒரு ஐந்தாறு தலைப்புகளிலே விரிவான அறிக்கையை அவர் பதிவு செய்திருக்கிறார் வெளியிட்டிருக்கிறார் அதிலே நான்காவதாக உள்ள பத்தி நீட் தேர்வால் பாதிக்கப்பட்டவர்கள் யார் யார் இரண்டாயிரத்தி பதினாறில் நீட் இல்லாத போது நீட்டு அங்கரன் நுழைவுத் தேர்வு நடைமுறையில் இல்லாத போது அரசு மேல்நிலைப் பள்ளிகளில் பயின்ற மாணவர்கள் பெற்ற இடங்கள் முப்பது மருத்துவ கல்விக்கு போட்டியிட்ட மாணவர்கள் அரசு மேல்நிலைப் பள்ளிகளில் இருந்து பயின்று மாநில அரசின் பாடத்திட்டங்களின் வழியாக பயின்று மருத்துவம் பெறுவது மருத்துவ கல்வி பெறுவதற்கான வாய்ப்பை பெற்றவர்கள் முப்பது பேர் வந்த பிறகு வெறும் ஐந்து இடங்கள் தான் அரசு மேல்நிலையில் மேல்நிலை பள்ளியை படித்த மாணவர்கள் எவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் இல்லாத போது மாநில பாடத்திட்டத்தின் கீழ் படித்தவர்களுக்கு கிடைத்த இடங்கள் மொத்தம் நீட்டு இல்லாத போது மூவாயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி ஆறு வந்த பிறகு இரண்டாயிரத்தி முன்னூத்தி பதினாலு இதனால் ஏற்பட்டு இழப்பு ஆயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ரெண்டு இடங்கள் நீட் வந்த பிறகு ஆயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ரெண்டு மாணவர்களுக்கு கிடைக்கிற வாய்ப்பு இருக்கிறது என்கிற புள்ளி விவரத்தை தன்னுடைய அறிக்கையிலே நம்முடைய ஆசிரியர் அவர்கள் பதிவு செய்திருக்கிறார் நீட் இல்லாத போது இரண்டாயிரத்தி பதினாறுல சிபிஎஸ்இ பாடத்திட்டத்தின் கீழ் பயின்ற மாணவர்களுக்கு கிடைத்த இடங்கள் வெறும் பனிரெண்டு நீட் வந்த பிறகு அவர்களுக்கு கிடைத்த இடங்கள் ஆயிரத்தி இருநூத்தி இருபது பனிரெண்டு எங்கே ஆயிரத்தி இருநூத்தி இருபது எங்கே ஏழு மடங்கு அதிகம் பொதுவாக சிபிஎஸ்இ பாடத்திட்டம் என்பது தனியார் நிர்வாகத்தின் கீழ் இலங்கைகர பள்ளிகள் நடுத்தர வர்க்கத்திற்கு மேலே உள்ளவர்களின் பிள்ளைகள் படிக்கிற இடங்கள் லட்சக்கணக்கிலே ஆண்டுக்கு லட்சக்கணக்கிலே பள்ளி கல்வி கட்டணம் செலுத்தக்கூடிய வலிமை உள்ள குடும்பங்களை சார்ந்த பிள்ளைகள் தான் அதில் படிக்க முடியும் அரசு பள்ளிகளில் படிக்கிற பிள்ளைகளால் அந்த பள்ளிகளில் சேர்ந்து படிக்க முடியாது ஆகவே நீட்டு இல்லாத போது பனிரெண்டு பேர் நீட்டு வந்த பிறகு ஆயிரத்தி இருநூத்தி இருபது பேர் மொத்தம் இருபது மடங்கு அதிகரித்திருக்கிறது தமிழ்நாடு அரசால் நியமிக்கப்பட்ட நீதிபதி ஏ கே ராஜன் தலைமையிலான குழு தந்திருக்கிற புள்ளி விவரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு தமிழ்நாட்டில் உள்ள மொத்த இடங்கள் மருத்துவ கல்விக்கான மொத்த இடங்கள் ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது கிட்டத்தட்ட ஒரே ஒரு இடம் குறைவு ஏழாயிரம் இடங்கள் ஏழாயிரம் இடங்கள் அரசு கல்லூரிகள் அதிலே அந்த ஏழாயிரத்திலே அரசு கல்லூரிகள் அரசு மருத்துவக் கல்லூரிகள் முன்னூத்தி நாற்பத்தி ஒன்பது நிகர்நிலை பல்கலைக்கழகங்கள் அந்த பல்கலைக்கழகங்களுக்கு கிடைத்திருக்கிற அனுமதி இரண்டாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது இடங்கள் சிபிஎஸ்இ மாணவர்கள் எப்படி தரவரிசையிலே வாய்ப்பை பெற்றிருக்கிறார்கள் என்பதையும் பதிவு செய்திருக்கிறார் முதல் பத்து ரேங்க் அதில் சிபிஎஸ்சி மாணவர்கள் எட்டு பேர் ஃபஸ்ட்டு டாப் பத்து பேர் எடுத்துக்கிட்டால் அதில் எட்டு பேர் சிபிஎஸ்சி ரெண்டே ரெண்டு பேர் தான் மாநில பாடத்திட்டம் ஃபஸ்ட்டு ஹண்ட்ரட் ஸ்டூடெண்ட்ஸ் நூறு பேர் எடுத்துக்கொண்டால் அந்த நூறு பேரில் சிபிஎஸ்சி படித்தவர்கள் எண்பத்தோரு பேர் மாநில பாடத்திட்டத்தில் படித்தவர்கள் பதினேழு பேர் ஆயிரம் பேர் என்று எடுத்துக்கொண்டால் அந்த ஆயிரம் பேர்ல மாநில பாடத்திட்டத்தின் கீழ் படித்த மாணவர்கள் வெறும் பேர் மாநில பாடத்திட்டத்தின் கீழ் படித்த மாணவர்கள் அரசு பள்ளிகளிலே படிக்கிற மாணவர்கள் மிக மிக வசதி குன்றிய பொருளாதாரத்தில் நலிவடைந்த ஏழை எளிய குடும்பங்களை சார்ந்த பிள்ளைகள் தான் இன்றைக்கு அரசு பள்ளிகளில் பயன்று கொண்டிருக்கிறார்கள் மாநில பாடத்திட்டங்களில் படித்து வருகிறார்கள் என்பது அனைவரும் அறிந்த உண்மை நீட் தேர்வுக்கு முன் சிபிஎஸ்இ வாரியத்தில் இருந்து ஒரு சதவீதம் மட்டுமே ஒரே ஒரு சதவீதம் மட்டுமே மருத்துவ படிப்பில் சேர முடிந்தது இப்போது ஆயிரம் ரேங்குகளில் அது அறுபது சதவீதமாக ஆகிவிட்டது நீட் தேர்வுக்கு முன் மாநில பாடத்திட்டத்தில் படித்த தொண்ணூத்தி எட்டு புள்ளி ரெண்டு சதவீத மாணவர்கள் எம்பிபிஎஸ் படிப்பிலே சேர முடிந்தது தற்போது அது ஐம்பத்தி ஒன்பது சதவீதமாக குறைந்துள்ளது இதெல்லாம் ஏ கே ராஜன் நீதிபதி தலைமையிலான குழு தொந்திருக்கிற புள்ளி விவரங்கள் நீட் தேர்வுக்கு முன் கிட்டத்தட்ட பதினாலு புள்ளி எட்டு சதவீதம் தமிழ் வழி மாணவர்கள் எம்பிபிஎஸ்சியிலே சேர முடிந்தது ஆனால் தற்போது அது இரண்டு சதவீதத்திற்கும் கீழே குறைந்துள்ளது நீட் தேர்வு சிபிஎஸ்சி மாணவர்களுக்கும் வசதி படைத்த குடும்பத்தினருக்கு மட்டுமே ஆதரவாக உள்ளது நீட் தேர்வு முறைகேடுகளால் இருபது புள்ளி முப்பத்தி எட்டு லட்சம் மாணவர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர் கொண்டு வரப்பட்டிருக்கிறது இந்த நுழைவு தேர்வு எப்படி சமூக நீதியை நேர்த்து போகச் செய்கிறார்கள் சமூக நீதியின் மூலம் எளிய குடும்பத்தினர் பெற்ற பயன்கள் எவ்வாறு தடுக்கப்படுகின்றன தட்டி பறிக்கப்படுகின்றன ஆசிரியர்கள் வெளியிட்டிருக்கிற அறிக்கையில் சொல்லப்பட்டிருக்கிற உண்மைகள் இவை அனைத்தும் புள்ளி விவரங்களோடு தொடர்புடையது வாயு புளித்ததோ மாங்காய் புளித்ததோ என்று ஏதோ இந்திய ஒன்றிய அரசுக்கு எதிராக பேச வேண்டும் என்று பேசுகிற கருத்துக்கள் அல்ல எவராலும் மறுதளிக்க முடியாத வாதங்கள் இவை விடுதலை சிறுத்தைகள் தொடக்க காலத்தில் இருந்து வலியுறுத்துகிற கருத்து இந்தியாவில் ஒன்றும் நீட்டுக்கூடாது என்பதுதான் தமிழ்நாட்டில் மட்டும் என்று நாம் சொல்லவில்லை ஒட்டுமொத்தத்தில் எல்லா மாநிலங்களும் இதனால் பாதிக்கப்படுகிறது மாநில பாடத்திட்டங்களின் கீழ் படிக்கிற மாணவர்கள் அனைவரும் பாதிக்கப்படுகிறார்கள் இந்திய ஒன்றிய அரசின் மேலாதிக்க போக்கு எதிரே வெளிப்படுகிறது மாநில அரசுகளுக்கு எதிரான ஆதிக்க போக்கு வெளிப்படுகிறது எனவே ஒட்டுமொத்தமாக அகில இந்திய அளவில் ஜனநாயக சக்திகளை ஒருங்கிணைத்து நீட்டுக்கு எதிராக போராட வேண்டிய தேவை இருக்கிறது இந்த எல்லா மாற்றங்களும் உன்னிப்பாக கவனித்தால் நுட்பமாக கவனித்தால் இந்திய அரசியலில் ஏற்பட்டிருக்கிற மிகப்பெரிய அடிப்படையான ஒரு காரணம் இருக்கிறது மண்டல் பரிந்துரை நடைமுறைக்கு வந்தது என்பதுதான் இந்திய அரசியலின் போக்குகளை மண்டல் பரிந்துரைக்கு முன் மண்டல் பரிந்துரைக்கு பின் என்று நாம் பகுப்பாய்வு செய்து பார்க்க கடமைப்பட்டவர்களாக இருக்கிறோம் ரொம்ப முக்கியமான ஒரு புள்ளி அகில இந்திய அளவிலே ஓபிசி சமூகத்தினரை ஒருங்கிணைப்பதற்கு இந்த புள்ளிதான் மிக மிக வலிமை வாய்ந்த ஒரு புள்ளியாக இருக்கிறது மண்டல் பரிந்துரைக்கு முன்பு இடஒதுக்கீடு இருந்தது எஸ்சி எஸ்டி சமூகத்தினருக்கான இடஒதுக்கீடு இருந்தது அரசமைப்பு சட்டத்தின் பாதுகாப்போடு அது நடைமுறையில் இருந்தது அதை முழுமையாக நடைமுறைப்படுத்தினார்களா இல்லையா என்பது வேறு அதை நடைமுறைப்படுத்துவதிலே எவ்வளவு பெரிய துரோகங்களை செய்திருக்கிறார்கள் சதிகளை செய்திருக்கிறார்கள் என்பது வேறு ஆனால் அதற்கு கடுமையான எதிர்ப்பு என்பது வெளிப்படையாக இல்லை வி பி சிங் அவர்கள் பிரதமராக இருந்த காலத்திலே மண்டல் பரிந்துரை நடைமுறைக்கு வந்தது அது நடைமுறைக்கு வந்த நொடியில் இருந்து உயர்சாதி அல்லது முன்னேறிய சாதி அல்லது பார்ப்பன பனியா போன்ற அடையாளங்களை கொண்ட சாதிகள் எவ்வளவு ஆவேசமாக வீதிக்கு வந்தார்கள் வெகுந்த உந்தார்கள் ரத்தவெறி கூச்சல் போட்டார்கள் விழ்பை சிங் ஆட்சியை கவிழ்த்தார்கள் அதன் பிறகு எப்படி அவர்கள் அரசியலை முன்னெடுத்தார்கள் காய்களை நகர்த்தினார்கள் என்பதுதான் இங்கே கவனிக்க வேண்டிய ஒன்று நாம் விவாதிக்க வேண்டிய ஒன்று ஓதேசி சமூகத்தினருக்கு கல்வியிலும் வேலை வாய்ப்பிலும் இடஒதுக்கீடு வேண்டும் என்கிற குரல் நீண்ட காலத்து குரல் அதற்கான போராட்டம் என்பது நாடு விடுதலை பெற்ற நாளில் இருந்தே தொடங்கிவிட்டது புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் தன்னுடைய அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு வெளியே வந்த போது அவர் சொன்ன காரணங்களும் இதுவும் ஒன்று ஓபிசி சி சமூகத்தினரின் நலன்களை பாதுகாப்பதற்கு என்று ஒரு ஆணையம் அமைக்க வேண்டும் என்று நான் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறேன் பண்டிட் ஜவஹர்லால் நேரு அவர்களின் தலைமையிலான இந்த அரசு அதை பொருட்படுத்தவில்லை என்ற குற்றச்சாட்டை வெளிப்படையாக வைத்தார் காக்கா கலேக்கர் அவர்களின் தலைமையில் அதன் பிறகு ஒரு கமிஷன் போடப்பட்டது அந்த அறிக்கை அரசிடம் சமர்ப்பிக்கப்பட்டோம் அன்றைக்கு அது நடைமுறைக்கு வரவில்லை கிடப்பிலே போட்டுவிட்டார்கள் அதன் பிறகு நாடு எழுதிய அளவிலே ஓபிசி மக்களின் சமூக நீதி குறித்த குரல் இன்னும் வலுவாக எழுந்த பிறகு மண்டலில் பிபி மண்டல் தலைமையிலே ஒரு குழு அமைக்கப்பெற்று அந்த அறிக்கை அரசுக்கு ஒப்படைக்கப்பட்ட நிலையில் நல்வாய்ப்பாக நீ பி சிங் பிரதமர் ஆனார் அவர் பிரதமர் ஆவதற்கு இருந்து நம்முடைய திராவிட முன்னேற்ற கழக தலைவர் முத்தமிழறிஞர் கலைஞர் உள்ளிட்ட தலைவர்கள் பேராதரவாக நின்றார்கள் திராவிடர் கழகம் பேராதரவாக இருந்தது என்பது வரலாறு ஆகவே என்ன பாதிப்பு ஏற்படும் எத்தகைய எதிரிகளையும் உருவாகும் ஆட்சி கவிதும் என்பதெல்லாம் தெரிந்தும் பிஜேபி என்பைக்கு வாஜ்பாய் தலைமையிலான பிஜேபி என்பைக்கு வி பி சிங் ஆட்சிக்கு ஆதரவளித்துக் கொண்டிருந்த நிலையில் அவர்கள் திரும்ப பெறுவார்கள் என்பது ஆதரவை திரும்ப பெறுவார்கள் என்பது தெரிந்த நிலையிலும் ஆட்சியே பெருமானாலும் அதை நடைமுறைப்படுத்துவேன் என்று நடைமுறைப்படுத்தியவர் சமூக நீதி காவலர் விபி சிங் அவர்கள் அதன் பிறகு இந்திய அளவிலே ஏற்பட்ட அரசியல் மாற்றங்கள் குறித்து நாம் விரிவாக விவாதிக்க வேண்டியிருக்கிறது எப்படி ஆர் எஸ் எஸ் தீவிரமடைந்தது சம்பரிவார்கள் எப்படி வலிமை பெற்றார்கள் எப்படி அவர்கள் வெளிப்படையாக வந்து ஓபிஎஸ் மக்களுக்கு எதிரான காய்களை நகர்த்தினார்கள் அதெல்லாம் முக்கியமானது மிக மிக முக்கியமானது அடிக்கோடிட வேண்டிய செய்தி அது ஆர் எஸ் எஸ் பிஜேபியின் விசுவந்து இதர சம்பரிவார அமைப்புகளும் வீதிக்கு வந்து மிகப்பெரிய அளவிலே போராட்டங்களை நடத்தினார்கள் அதிகாரத்தை நோக்கி வேகமாக நகர்ந்தார்கள் முன்னேறிய வகுப்பினர் தனிமைப்படுத்தப்படுகிறார்கள் என்று கூச்சல் போட்டார்கள் எல்லா தலங்களில் முன்னேறிய வகுப்பினர் அப்புறப்படுத்தப்படும் நிலை உருவாகிறது நீதித்துறை உள்ளிட்ட அனைத்து தளங்களிலும் நெடுங்காலமாக ஆதிக்கம் செலுத்தி வந்த அந்த முன்னேறிய வகுப்பினரின் அதிகாரம் மெல்ல மெல்ல பறிக்கப்படுகிறது அந்த எண்ணிக்கை குறைந்து வருகிறது எல்லா இடங்களிலும் ஓபிசியின் நுழைவு இருக்கிறது என்று உள்ளே வருகிறார்கள் இதை தடுக்க வேண்டும் என்பதுதான் அவர்களின் மிக முக்கியமான முனைப்பாக இருந்தது அந்த அடிப்படையில்தான் அவர்கள் ஒருங்கிணைந்தார்கள் அதன் அடிப்படையில்தான் அத்வானி ரத யாத்திரை என்ற ஒரு போராட்டத்தை முன்னெடுத்து அது ரத்த யாத்திரையாக முடிந்து அந்த வேகத்திலேயே பாபர் ஊசுனி இடிக்கப்பட்டு பாபர் ஊசுனி இடிக்கப்பட்ட அந்த சூழலிலேயே அவர்கள் முன்வைத்த அஜெண்டா தான் இந்துத்துவ அஜெண்டா அதுவரையில் இந்துத்துவ அஜெண்டா என்பது வெளியிலே பேசப்படாத ஒரு செயல் திட்டமாக இருந்தது பாபர் மசூதி இடிக்கப்பட்ட பிறகு அவர்கள் முன்வைத்த அரசியல் ஓபிசியை இந்துக்கள் என்று அரவணைத்துக் கொள்ள வேண்டும் மறுபடியும் பிராமணர்கள் அல்லது முன்னேறிய சாதியினர் தனிமைப்படுத்தப்படும் நிலை உருவாகிவிடக் கூடாது இவர்களை இவர்களோடு இணைந்து நாங்களும் இந்து நீங்களும் இந்து நாம் அனைவரும் இந்து இந்து பெரும்பான்மைவாதம் என்ற அடிப்படையிலே ஒன்று சேருவோம் என்கிற ஒரு புதிய குரல் ஒரு புதிய செயல் திட்டம் அப்படித்தான் அது முன்வைக்கப்பட்டது அந்த ட்ராப் அந்த எளிப்பிரிவிலே போய் சிக்கிய ஏராளமான ஓபிசி தலைவர்கள் அரசியல் ஆதாயங்களுக்காக ஒரு தற்காலிக ஆதாயங்களுக்காக எல்லா மாநிலங்களிலும் கொண்டு போய் பிஜேபியை அறிமுகப்படுத்தினார்கள் பிஜேபியின் கொடிகளை ஏற்றுவதற்கு ஏற்பாடு செய்தார்கள் பிஜேபியின் சின்னங்களை வீதிகளிலே வீடுகளிலே இல்லங்களிலே சுவர்களிலே எழுதினார்கள் எழுதியவர்கள் ஓபிசி தலைவர்கள் அதுதான் முக்கியமானது இன்றைக்கும் கூட தமிழ்நாட்டிலே ஒவ்வொருவரின் இல்லத்தின் சுவர்களிலும் பாரதிய ஜனதாவின் சின்னத்தை யார் வரைந்தது சின்னம் வரைவதற்கு அவர்களுக்கு ஏது ஆள் வாக்குச்சாவடியில் உட்கார்வதற்கு அவர்களுக்கு ஏது ஆள் ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலும் உட்கார்ந்தவர்கள் யார் சின்னங்களை வரைந்தவர்கள் யார் அந்த கட்சி ஏர் உண்டுவதற்கு யார் துணை நிற்கிறார்கள் இதுவெல்லாம் விவாதத்திற்குரியவையா இல்லையா அவர்கள் வலுப்பெற வலுப்பெற எங்கே இது போய் முடியும் நீட்டு கொண்டு வந்தது என்பது அவர்கள் அதிகாரத்திற்கு வந்த பிறகுதானே எத்தனை எத்தனை தடைகள் சமூக நீதிக்கு எதிராக எல்லாவற்றையும் தனியார்மயமாக்குகிற சதி ஏன் எல்லாவற்றையும் தனியார்மயமாக்குகிறார்கள் வெறும் பொருளாதார ஆலயத்திற்காகவா இல்லை தோழர்களே சமூக நீதியை நீர்த்துப்போகச் செய்வதற்குத்தான் அதை டைலூர் செய்வதற்குத்தான் அதைவிட முக்கியமாக ஓபிசி வலிமை பெறுவதை தடுப்பதற்காகத்தான் இடஒதுக்கீட்டால் ஓபிசி சமூகத்தினர் இந்தியா முழுவதும் வலிமை பெற்று வருகிறார்கள் எல்லா தரங்களிலும் வலிமை பெற்று வருகிறார்கள் அவர்களின் ஆதிக்கம் ஆங்காங்கே பரவி வருகிறது என்று அவர்கள் அச்சப்படுகிறார்கள் வைத்தே தடுக்க வேண்டும் சமூகத்தினரை தடுப்பதற்காக அவர்கள் கண்டறிந்த ஒரு செயல் திட்டம் தான் இந்துத்துவ ஜெண்டா நீண்ட நெடுங்காலமாக மகாத்மா ஜோபிதாசுடே காலம் அதற்கு முன்னதாக கௌதம புத்தர் காலம் இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளாக தொடர்ந்து ஆஃப் என்பதுதான் போராட்டமாக இருந்திருக்கிறது பிராமணர்களை அல்லது அந்த ஆதிக்க சக்திகளை அந்நியப்படுத்துவது அவர்களை தனிமைப்படுத்தி பிரிப்பது அவர்களை ஒருங்கிணைப்பது என்பதுதான் போராட்டமாக இருந்திருக்கிறது அதுதான் அடிப்படை கருத்தியலாக இருந்திருக்கிறது அதைத்தான் காஞ்சிராம் பகுஜன் யூனிட்டி என்று சொன்னார் பகுஜன் என்று சொன்னால் தலித்துகள் என்று பொருள் அல்ல எல்லோரும் சேர்ந்தது இந்த சமூகங்களை சார்ந்தவர்கள் சமூக நீதி சமூகங்கள் என்று நான் அதை காயம் செய்தேன் தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் சமூக நீதி சமூகங்கள் என்பது சமூக நீதி சமூகங்கள் ரிசர்வ் கேட்டகரிஸ் காஸ்ட் ஷெட்யூல் டிரைப்ஸ் அதர் பேக்வர்ட் அண்ட் மைனாரிட்டிஸ் அதுதான் பொருள் என்ன எக்ஸப்ட் பார்வர்ட் கம்யூனிட்டி கம்யூனிட்டிஸ் என்று பொருள் இதுதான் போராட்டம் ஆனால் ஓபிசி சமூகத்தை வழிநடத்தக்கூடிய தலைவர்கள் தங்களின் நலன்களுக்காக தங்களின் கட்சி நலன்களுக்காக தற்காலிக பயன்களுக்காக அவர்கள் பாரதிய ஜனதாவோடு சமரசம் செய்து கொண்டு அவர்களை வளர்ப்பதற்கு இன்றைக்கு எல்லா மாநிலங்களிலும் தயாராகிவிட்டார்கள் சந்திரபாபு நாயுடுவால் ஆந்திராவிலே வேறு விட்டார்கள் எடியூரப்பாவால் கர்நாடகாவிலே வேறு ஒன்று விட்டார்கள் சுரேஷ் கோபியின் மூலம் இன்றைக்கு கேரளாவிலும் காதூன்று இருக்கிறார்கள் அவர்களால் குதிகாலை வெட்டுகிற ஒரே மண் தமிழ் மண் தான் தமிழ்நாடு தான் இவ்வரையிடம் காப்பாற்றி வருகிறோம் இந்த நெறிவரையில் நாம் சாதிக்கக்கூடிய சாதனையாளர்களாகத்தான் இருந்திருக்கிறோம் இந்த தேர்தலிலே எப்படியாவது ஐந்தாறு இடங்களில் வெற்றி பெற்று விடுவோம் என்று அவர்கள் மார்கட்டி கொண்டிருந்தார்கள் இப்போது எங்கே போய் ஒளிந்து கிடக்கிறார்கள் என்று தெரியவில்லை தமிழ்நாட்டு மக்களிடையே இந்த புரிதல் இன்றைக்கு வலுவாக இருக்கிறது வெறும் கூட்டணி பலத்தால் மட்டும் நாம் வெற்றி பெற்று விட்டோம் என்று கருதிவிடக் கூடாது இந்த கருத்திலும் மக்களிடத்தில் இருக்கிறது ஆன்டி பிஜே பி ஆண்ட் ஆர்எஸ் எஸ் அவர்கள் சமூக எதிரான கும்பல் சதி கும்பல் இந்த புரிவல் இருக்கிறது இந்த புரிதல் உள்ளவர்களின் எண்ணிக்கை இங்கே கணிசமாக இருக்கிறது வெறும் கமிட்டெட் ஓட்ஸ் மட்டும் வந்திருந்தா ஜெயிக்க முடியாது திமுகவுக்கான கமிட்டெட் ஓட்ஸ் அதுக்கு திமுக கூட்டணியிலே இருக்கிற அந்த பார்ட்டி வோட் பேங்க் ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு ஓட் பேங்க் என்று இருக்கும் அது மட்டும் சேர்ந்தால்

நாம் ஓங்கி உரத்துச் செல்ல கடமைப்பட்டிருக்கிறோம் இன்னும் அதை முன்னெடுத்துச் செல்ல வேண்டிய தேவை இருக்கிறது இந்த நிகழ்வின் நான் சொல்ல விரும்புகிற செய்தி அகில இந்திய அளவில் ஓ சி சமூகத்தை சார்ந்த தலைவர்களுக்கு ஒரு சென்சிடைசேஷன் விழிப்புணர்வு விசா காலத்தில் அதை கடுமையாக எதிர்த்த போராளிகளின் வெளிவந்தவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு எழுபத்தி ஏழில் விசா வந்தபோது அந்த ஆதிக்கத்தை எதிர்ப்பதற்கு அகில இந்திய அளவிலே மக்கள் ஒருங்கிணைந்தார்கள் லோகியா போன்ற தலைவர்களின் வாரிசுகளாக ஒருங்கிணைந்தார்கள் அவர்கள் எல்லாம் அன்றைக்கு ஒருங்கிணைந்து அந்த ஆதிக்கத்தை எதிர்த்தார்கள் ஜனநாயகத்திற்கு ஆபத்து வந்துவிட்டது அப்போது ஜனதா என்ற ஒரு அமைப்பு உருவானது திமுக தீகா போன்ற அமைப்புகள் அன்றைக்கு அதிலே மிக பெரும் சக்திகளாக இருந்தார்கள் நாட்டை காக்க வேண்டும் அகில இந்திய அளவில் என்கிற போது தமிழ்நாடு எவ்வளவு பெரிய பங்களிப்பை செய்தது என்பதற்கு எழுபத்தி ஆறு எழுபத்தி ஏழு காலகட்டம் முக்கியமானது அது ஒரு பெரிய தாக்கத்தை இந்திய அரசியலில் ஏற்படுத்தியது அதன் பிறகு இந்திய அரசியலில் ஏற்படுத்திய மிகப்பெரிய தாக்கம் என்பது மந்திர பரிந்துரைதான் இனி தமிழ்நாட்டு அரசியலை மட்டுமல்ல இந்திய அரசியலை மண்டலுக்கு முன் மண்டலுக்கு பின் என்றே நாம் பகுப்பாய்வு செய்ய கடமைப்பட்டவர்களாக இருக்கிறோம் அந்த அடிப்படையில் அரசியலை நாம் மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்க்க வேண்டும் இது வலிமை பெற்றால் இருபத்தி ஒன்பது வரையில் நாம் காத்திருக்க வேண்டிய தேவையில்லை பிஜேபி அரசை தூக்கி எறிந்துவிட்டு புதிய ஆட்சியை டெல்லியிலே உருவாக்கிவிட முடியும் இந்தியா கூட்டணி அதுவரையில் வெற்றிகரமாக இணைந்து பின்னணிக்க வேண்டும் அதுதான் முக்கியமானது நான் பல்வேறு நடந்த கூட்டத்திலே சொன்னேன் அந்த அணியிலே யார் விலகுவார்கள் யாரை நம் பக்கம் ாம் என்று முயற்சி செய்வதை விட நம்முடைய அணியை பாதுகாப்பாக வைத்துக் கொள்வது முக்கியமானது இந்த அணியை உடைக்க மோடி அமித்ஷா போன்றவர்கள் செய்வார்கள் அமைப்புல இருக்கிறவர்கள் சாதாரணமாக போட முடியாது எந்த பிரதிபலனும் எதிர்பார்க்காமல் எந்த பயனும் எதிர்பார்க்காமல் அவர்களின் கொள்கைக்காக நோக்கத்திற்காக பாடாற்றக்கூடியவர்கள் எல்லா எத்திக்ஸ் எல்லா விதமான நியாய தர்மங்களுக்கு கடந்து செயல்படக்கூடியவர்கள் அதெல்லாம் பொருட்படுத்த நோக்கம் தான் முக்கியம் கொள்கை தான் முக்கியம் அதனால எதையும் மீறுவார்கள் தான் தோண்டித்தனமாக எந்த முடிவையும் எடுப்பார்கள் எதை வேண்டுமானாலும் செய்வார்கள் மோடி திடீர்னு வந்து பிரசிடென்சியல் கவர்மெண்ட் பேர்ல நீ குடியரசுத் தலைவர் ஆட்சி முறை தான் வரப்போகுது அப்படின்னு அறிவிச்சா கூட யாரும் இந்த இதே கேப்பிரிட்ட மைனாரிட்டி கவர்மெண்ட் கொண்டுட்டு போகணும் அஞ்சு விஷயத்துக்கு போராடி அப்படின்னா நினைக்க முடியாது எந்த நேரத்தில் வேணாலும் எப்படி வேணாலும் மோடி முடிவெடுக்க வாய்ப்பு இருக்கிறது நாம் இருந்த கவனத்தோடு இருக்க வேண்டும் எனவே நீட்டை ஒழிப்பதாக இருந்தாலும் சமூக நீதியை காப்பாற்றுகிற இந்த அறப்போராட்டத்தில் நாம் சங் புரிந்து கொள்வதும் சங் பெரிவார்களுக்கு எதிரான செயல் திட்டங்களை வரையறுப்பதும் தான் நம் முன்னால் இருக்கிற மிக முக்கியமான சவால் என்பதை சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன் நன்றி வணக்கம்